எங்கள் பக்கத்து வீட்டு அக்காவுக்கு குழந்த பிறந்து இருக்குதுங்க. எங்கள் கிராமத்தில் குழந்தைங்களுக்கு வெள்ளை அரைஞ்சாங்கயிறு தாங்க கட்டுவாங்க. இந்த கயிறு வெள்ளை எருக்கஞ்செடியை உடச்சி அதில் நார் எடுத்து கயிறு திருப்புவாங்க. இந்த கயிறை கட்டினா குழந்தைகளுக்கு சகடை காற்று கருப்பு பிடிக்காதுன்னு முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க.
அங்கே.
இரவு நேரத்தில் குழந்தைங்க விட்டு விட்டு கத்திக்கிட்டே இருக்கும். இந்த கயிறை கட்டி விட்டால் குழந்தைங்க ஆரோக்கியமாக தூங்கும், ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. ரெண்டு வயது வரை இந்த கயிறை கட்டலாங்க. இந்த காலகட்டத்தில் இப்போ இதெல்லாம் யாருங்க பயன்படுத்துகிறாங்க? பிறந்ததுமே வெள்ளி அரைஞ்சாங்கயிறு போட்டால் தான் கௌரவம்னு போடுறாங்க. ஆனால் எங்கள் கிராமத்தில் முன்னோர்கள் சொன்ன தகவலை தாங்க கடைப்பிடிக்கிறோம். எங்கள் பக்கத்து வீட்டுக்கார அக்கா குழந்தையும் கத்திக்கிட்டே இருக்குது, நைட்டில் தூங்க மாட்டேங்குதுன்னு சொன்னாங்க. அதனால் எங்கள் மாமனார் மாமியார் இந்த செடியை உடச்சிக்கிட்டு வந்து கயிறு திருப்பி தராங்க. இந்த கயிறை அப்படியே கட்டக்கூடாதுங்க. தண்ணி விட்டு சுத்தம் பண்ணி கழுவுன பிறகு தாங்க கட்டணும்.